இது வந்து இப்போ நான் 50 செண்டு நட்டிருக்கேன், 1500 கன்று நட்டிருக்கேன்.
ம் ம்
ஒரு டைம் 800 கன்று நட்டிருக்கேன்.
ம்
நம்ம எப்படி எவ்வளோ நட்டாலும் அதுக்கேற்ற மாதிரி பராமரிப்பு பண்ணால் அதுக்கேற்ற மாதிரி பூ வைக்கும்.
தோராயமாக நம்ம வந்து ஒரு ஏக்கராவில் வந்து மினிமம் எவ்வளோ நடலாம்?
மினிமம் ஒரு ஏக்கராவுக்கு எப்படி பார்த்தா ஒரு 2000 கன்று நடலாம். 2000 கன்று நடலாம்.
2000 கன்று. எவ்வளோ இடைவெளி விட்டு நம்ம நடணும்?
5 அடி. ஒரு சில பேர் மண் நல்லா இந்த போல் செம்மண் மணங்களாக இருந்தால் 5 அடி விட்டாலே போதும்.
ம் ம்
இல்லை கொஞ்சம் சிறப்பாக இருக்காது அப்படின்னா 4 அடி 4.5 அடி விட்டால் போதும்.
இப்போ அந்த நம்ம நீளமாக பார்க்குறதுக்கு அந்த ஒரு 5 அடியா இல்லை பக்கத்தில் வந்து கேப்பு விடுறதுக்கு 5 அடியா?
கேப்பு தான் 5 அடி. கன்று வந்து 3 அடிக்கு 2 அடிக்கு ஒன்று நடலாம்.
கேப் அதுக்கு அது 5 அடி விட்டு அந்த 5 அடியில் வந்து நம்ம பார் கட்டணுங்களா?
ஆமாம், பார் கட்டணும்.
சென்ட்ரு பார்.
ஆமாம், சென்டர் பார் 5 அடி 5 அடி இடைவெளி இருக்கணும்.
அந்த பார் தான் வந்து 5 அடி இடைவெளி. இப்போது இடையில வந்து அந்த பாரு அந்த மேலே நடணுமா இல்லை வந்து கீழே பள்ளத்தில் நடணுமா?
இல்லை பள்ளத்தில் தான் நடணும்.
ம்
அதேமாரி காவாவாக ரெடி பண்ணால் தான் வந்து நம்ம எதனா உரம் போட்டாலும் எருவு கொட்டினாலும் செடிக்கு மட்டும் கரெக்டாக.
செடி நடுறதுக்கு.